பச்சை காராமணி சிறுபருப்பு போட்டு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி பச்சை காராமணி நீட் நீட்டாக இருக்கும் பாருங்க, அதை எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா இது மாதிரி பொடிசாக கட் பண்ணின்னு இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க, வெடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை காராமணி, காஞ்ச மிளகா, கடுகு, சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மஞ்சாத்தூள், உப்பு. சிறுபருப்பு எடுத்து ஒரு கடாயில் கொட்டி நல்லா வதக்கிடணும். அது நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ஸ்மெல் வரும். அப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க, தீயை விட்றாதீங்க. நல்லா வதக்கிடுங்க. நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்து அதில் போட்டு ஒன்றும் பாதியமாக நுணுக்கணும் அதை. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. அதுவும் நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு காய் அள்ளி அதில் கொட்டிடுங்க. காராமணி வெடிக்கட்டி வச்ச பாருங்க அலசி, அதை எடுத்து அதில் போட்டு மஞ்சாத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி வதக்குனா எண்ணெயிலே பாதி வெந்துடும். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிடுங்க. அதை தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இப்படி தட்டை திறந்து இப்படி ஒரு கலர் கலரிடுங்க. அவ்வளோதான், தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள். காய் வெந்துருச்சு, சுத்தமாக தண்ணி இல்லை பாருங்கள். இப்போ நம்ம சிறுபருப்பு நுணுக்கி வச்சோம் பாருங்கள் ஒன்றும் பாதியமாக, அதை எடுத்து மேலே தூவிட்டு ரெண்டு கலரி கலரிட்டு இறக்கிடணும். இது மாதிரி நல்லா கலரிடுங்க. அவ்வளோதான், காய் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிறுபருப்பும் அந்த பச்சை காராமணியும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.